வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் நியூஸ். விவசாயத்தை ஊக்குவிக்க விஸ்தார் ஏஐ தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாய துறைக்கு தொழில்நுட்ப ரீதியாக ஊக்கமளிக்கும் வகையிலும் விவசாயிகளுக்கு உதவும் வகையிலும் செயற்கை நுண்ணறிவு அதாவது ஏஐ தொழில்நுட்பம் மூலம் பாரத் விஸ்தார் திட்டத்தை மத்திய பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவித்துள்ளார். நாட்டின் விவசாய துறைக்கு ஊக்கமளிக்க பட்ஜெட்டில் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் விவசாய துறையை மேம்படுத்தவும் தொழில்நுட்ப ரீதியாக ஊக்கமளிக்கும் வகையிலும் பாரத் விஸ்தார் என்ற புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பாரத் விஸ்தார் என்ற பெயரில் விவசாய வளங்கள் தொடர்பான ஒருங்கிணைந்த அதாவது ஏஐ பன்மொழி தளம் ஒன்று செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படும். இது வேளாண் நடைமுறைகள் குறித்த இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சிலின் தொகுப்பை ஒருங்கிணைக்கும். மேலும் இந்த தளம் விவசாய உற்பத்தி திறனை மேம்படுத்தி விவசாயிகளுக்கு தனித்துவமான ஆலோசனைகளை வழங்கும். இதன் மூலம் விவசாயிகள் குறித்த நேரத்தில் உரிய முடிவுகளை எடுக்க முடியும். விவசாயிகள் தங்கள் உற்பத்தி திறனை அதிகரித்து கொள்ளலாம். தவறான முடிவுகளால் ஏற்படும் அபாயங்களை குறைக்க விவசாயிகளுக்கு சரியான ஆலோசனைகளை இந்த தளம் வழங்கும். விவசாய துறையில் தொழில்நுட்பத்தை மேம்படுத்தும் வகையில் செயற்கை நுண்ணறிவை ஒருங்கிணைக்கும் அரசின் தொலைநோக்கு திட்டத்தின்படி இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் இதன் மூலம் விவசாய துறை வளர்ச்சி அடையும் என்றும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விவசாய துறைக்கு தொழில்நுட்ப ரீதியாக ஊக்கமளிக்கும் வகையிலும் விவசாயிகளுக்கு உதவும் வகையிலும் செயற்கை நுண்ணறிவு அதாவது ஏஐ தொழில்நுட்பம் மூலம் பாரத் விஸ்தார் திட்டத்தை மத்திய பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.